சொல்கிறேன், அவரை தொட்டீங்கன்னா நீங்கள் கெட்டீங்க, இன்னும் உங்களுக்கு டபுள் அவர். அவர் எதுவும் பேச மாட்டார், அவரால் முடிஞ்சிச்சு, போட்டாரு, கொளுத்தியாச்சு, போட்டாச்சு, போய கிளம்பியாச்சு.
என் நெஞ்சில் குடியிருக்கும்
என் பின்னாடி எவ்வளோ தொண்டை இருக்கான்னு காட்டுறவன் தலைவன் இல்லை, என் பின்னாடி எவ்வளோ தலைவர்கள் இருக்கான்னு காட்டுறான் பாருங்க, அவன் தான் தலைவன்.
என்னுடைய தோழர்கள், தோழிகள்.
பண்ணையார் கட்சி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்கல்ல, அது என்ன டிஎம்கேவா இல்லை காங்கிரஸா, யாரை சொன்னாங்க?
பண்ணையாருங்க தான் பதவியில் இருப்பாங்க. இப்ப கொஞ்சம் உல்டா, பதவியில் இருக்கிறவங்களாம் பண்ணையாரா மாறிடுறாங்க.
இந்த மாதிரி நடிகர்களாக இருக்கட்டும், வேற யார் கட்சி ஆரம்பித்தாலும் இந்த ஒரு பதட்டம் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருந்ததே கிடையாது. இன்று இவர்கள் இல்லாத மூணாவது பெரும் கட்சியாக ஒரு உருவெடுத்து ஒரு வருடம் முடிந்து இரண்டாவது வருடத்திலேயே இந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றியை கொடுக்குற அளவுக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க.
இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை.
மற்ற பசங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸு, இந்த ஐடியில் வேலை செய்கிறவன், எக்ஸ் ஒய், பெண்கள் வருவாங்க பாருங்க. பூத் கமிட்டியில் இந்த வாட்டி ஹையஸ்ட்டாக உட்கார போகிறது பெண்கள். நான் எழுதி கொடுக்குறேன்.
தேர்தலை சந்திக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ், BLA.
400 கட்சிகள் இருக்கும், 285 என்னமோ போல இருக்கு கட்சிகள்.
ம்.
இவங்களை யாருமே கூப்பிடல. இவங்க எலெக்ஷன்லேயே நிற்காதவங்க ஏன் கூப்பிடுறாங்க? எவ்வளோ ஒரு பெரிய இஷ்யூ, அடுத்த தலைமுறையோட படிப்புக்கான பிரச்சனைங்க. அதுதான் அவர் சொல்றாரு,
மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
get out Modi, get out Stalin. அதனால தான் ரெண்டு பேரும் கெட் அவுட்னு சொல்லி கரெக்டாக எழுதியிருக்காங்க. தயவுசெய்து போயிடுங்க, போய் ஓரமாக விளாடுங்க, வராதிங்க.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது.
நெருக்கடிகள் அப்படின்னா அது திருமாவளவனுக்கா இல்லை தனிப்பட்ட முறையில் ஆதவர் அவர்களுக்கா?
ஆதவ அர்ஜுனுக்கு தான் சொல்றாரு, எனக்கான நெருக்கடிகள், என் மேல் இருக்கிற பிரச்சனையே திருமாவளவனால்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
Vijay அவர்களுடைய இந்த ஒரு ஸ்பீச் வந்து எல்லாமே ஓகே, பேசுனது அப்படிங்கிறது வந்து மும்மொழி கொள்கை, ஸ்டேட் சென்ட்ரல் எல்லாத்தையுமே வந்து குறித்து விலாவாரியாக பேசுனது அப்படிங்கிறது எல்லாமே ஓகே. பட் என்னோட கேள்வி என்னன்னா, ஏன் பாலியல் வன்கொடுமையை பற்றி எதுவுமே பேசலை? ஏன்னா அதை பற்றி தான் எல்லாருமே இருந்தது.
அதுதான் ஹேஷ்டேக்காக போட்டாங்கல்ல, கையெழுத்து போட்டிருந்தாங்கல்ல.
பேசியிருந்தா இன்னும் பவராக இருந்திருக்கும்ல. பேசியிருந்தா இன்னும் பவரா?
சில விஷயங்கள் பேசாமல் செய்கையில் காட்டுறாங்க, சில விஷயம் பேசி சொல்கிறாங்க.
ம்.
இரண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க மட்டும் போடல, 120 தலைவர்களும் சேர்ந்து கையெழுத்து போட்டிருக்காங்க மாநிலத்தில். முதல்ல இன்னைக்கு நடந்த அந்த விழாவை பார்த்தீங்களா?
ஆமாம்.
மக்களுக்கான தலைவர் நீ பேத்துக்கிறீங்களா?
ம்.
இதே மாதிரி ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்தார். அந்த மேடையில் யார் உட்காந்துருப்பாங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் இருந்தாங்க.
நடிகர் தமிழ்நாட்டில். நான் தமிழகம் மட்டும்தான் பேசுவோம், நமக்கு எதுக்கு புறம் வெளியே இதெல்லாம்?
இல்லை, கமல் சார் கட்சி ஆரம்பிச்சோ அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க வந்திருந்தாங்க.
எனக்கு
அதுக்கப்புறம் பினராயி விஜய் வந்திருந்தாங்க.
பொதுக்குழு கூட்டங்கள், செயற்குழு கூட்டங்களில் யார் எப்படி எப்படி இருந்திருப்பாங்கன்னு பார்த்துருக்கீங்க.
ம்.
அவர் அந்த கட்சி தலைவனை தவிர ஒருத்தன் கூட சுற்றி இருக்க மாட்டான், எவனுக்கும் அந்த இது இல்லை. இங்கே அப்படி இருந்துச்சா? அப்படி இல்லை. இவன் தான் மக்கள் தலைவன். தன்னுடன் சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறான் பார்த்தீங்களா? ஒரு தலைவன் என்பவன் யாருன்னா, என் பின்னாடி எவ்வளோ தொண்டை இருக்கான்னு காட்டுறவன் தலைவன் இல்லை. என் பின்னாடி எவ்வளோ தலைவர்கள் இருக்கான்னு காட்டுறான் பாருங்க, அவன் தான் தலைவன். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் தான் தமிழ்நாடு எதிர்பார்க்குது. அவர் பின்னாடி அத்தனை தலைவர்கள் ரெடியாக இருக்காங்கன்றதை அவர் ப்ரூவ் பண்ணுறாரு.
ஸோ இது தொடர்ந்து இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பண்ணையார் கட்சி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்கல்ல, அது என்ன டிஎம்கேவா இல்லை காங்கிரஸா, யாரை சொன்னாங்க?
அவங்க கட்சிக்காரங்க தான் நீங்கள் கேட்கணும்.
ஓகே, இல்லை
அது பொதுவாக சொல்கிறாரு. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சுதந்திரம் முடிஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா 50s பண்ணையார்கள் தான் காங்கிரஸில் சேர்ந்துருப்பாங்க, அவங்க தான் எலெக்ஷனில் நிற்பாங்க.
50s.
அப்படி ஒரு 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 அப்படி தான் நடந்துச்சு. அதுதான் உண்மை. பாமரனாக இருக்கிறவங்களாம் வரல. அது எங்கே ஆரம்பிச்சுன்னா திராவிட அரசியல் உள்ளே வரும்போது தான் அந்த பிராமரர்களுக்கான அண்ணா, திராவிட அரசியல் கூட சொல்லக்கூடாது, உடனே இவங்க எல்லாரும் அதை ஏற்றுப்பாங்க. அண்ணா காலத்தில் சொல்லலாம். காமராஜர் இருந்துச்சு கொஞ்சம், அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. காமராஜர் நல்லவர்களை பார்த்து, ஏன்னா காமராஜர் பண்ணையாரா அடுத்தது கேட்பாங்க, கிடையாது. சொல்கிறேன் ஒரு ஜென்ரலாக எல்லாத்தையும் 100% இருக்காது, முக்காவாசி அப்படி இருந்தாங்க. அப்புறம் பாமரர்கள் சின்ன, அதாவது அடிமடம் தொண்டன்லேருந்து மேலே வர முடியுன்றதுக்கு அண்ணா வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். அதை தான் அவர் எடுத்து வைக்கிறார். அந்த காலத்தில் வந்து பண்ணையார்கள்லாம் வந்து அரசியல்வாதியாக வந்தாங்க. இன்னைக்கு அரசியல்வாதிலாம் பண்ணையார்களா? பண்ணையார்கள்ன்றது யாரு? பணக்காரர்கள் தான், புரியுது இல்லையா?
ம் ம்.
அப்போ அதை தான் சொல்றாரு, பணக்காரர்கள்லாம் அரசியலுக்குள்ள வந்து மக்கள் சேவைன்னு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அரசியல் சேவைன்னு வந்துட்டு அவங்கெல்லாம் அப்படியே பணக்காரர்களாக பண்ணையாளர்களாக மாறுறார்கள் அப்படின்றத அது ஒரு ஒரு கோடிட்டு, ஐ மீன் ஒரு குறிப்பிட்டு காட்டுறாரு.
இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இந்த இரு கட்சிகளுக்குமே வந்து பெரிய ஒரு பேக் போனே வந்து பூத் கமிட்டி தான். 69,000 பூத் கமிட்டியில் வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் தொடர்ச்சியாக அவங்க வந்து அச்சீவ் பண்ணிகிட்டே வர்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி டிவிகேவும் தற்பொழுது வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழுத்தமாக வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அளவுக்கு இவங்க ஸ்ட்ராங்காக முடியுமா? அதான் என்னோட கேள்வி.
ஆல்ரெடி ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அது இதுக்கு முன்னாடி கட்சி யார் ஆரம்பிக்கும் போதும் சரி, நம்ம நடிகர்களாக இருக்கட்டும், வேற யார் கட்சி ஆரம்பித்தாலும் இந்த ஒரு பதட்டம் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருந்ததே கிடையாது.
பட் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதனால ஒரு இது லைட்டாக விஜயகாந்த் அவர்கள் கொடுத்தாங்க.
என்ன இந்த ஒரு பதட்டம்னு சொல்கிறேன், இந்த அளவுக்கான ஒரு பதட்டமோ ஒரு பயத்தையோ இருந்ததில்லை. ஆனால் இன்று இருக்கும் ஆளுங்கட்சியான, அதாவது மிரமாப்பாக 200 வெல்வோம் சொல்கிற திமுக இருக்கட்டும், 40 இப்போ ஜெயிச்ச பாராளுமன்ற தொகுதி 40-40 ஜெயிச்ச இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்குது. அதற்கு காரணம் தவெக, மாற்று கருத்தே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த இரண்டு பிரதான கட்சிகளுக்கு மட்டும்தான் பூத் இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக, வேற எந்த கட்சியும் கிடையாது.
ம்.
அது ஜாதி கட்சியாக இருக்கட்டும், இல்லை வேற ஒரு கட்சியாக இருக்கட்டும், கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியும் தேசிய கட்சியும் கிடையாது தமிழ்நாட்டில் கிடையாது.
தேசிய கட்சிகள். ம்.
சரியா? மேபி பாஜகவுக்கு வந்து யூபியில் இருக்கலாம், குஜராத்தில் இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் கிடையாது, காங்கிரஸ்க்கும் இல்லை, அழிஞ்சிருச்சு, இருந்துச்சு, இப்போ காங்கிரஸ்க்கு இல்லை, அப்படிதான் வைக்கணும்.
காங்கிரஸ்.
அதனால இந்த இரண்டு பிரதான கட்சிகளுக்கு மட்டுமே இருக்கிறதுனால தான் அவர்களை சாடியே மற்ற கட்சிகள் இருந்தன. இன்று இவர்கள் இல்லாத மூணாவது பெரும் கட்சியாக ஒரு உருவெடுத்து ஒரு வருடம் முடிந்து இரண்டாவது வருடத்திலேயே இந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றியை கொடுக்குற அளவுக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க. 120 மாவட்ட செயலாளர்கள்ன்றதுனா சாதாரண விஷயம் இல்லை. 120 மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கிறதே 38 தான். ஆனால் அது 120 பிரிக்கிறாங்கன்னா அப்போ 2 தொகுதிக்கு ஒருத்தரை கொண்டு வராங்க. புரியுதுங்களா? 6 தொகுதி சேர்ந்தா ஒரு பாராளுமன்றம், 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்தா ஒரு பாராளுமன்றம். அப்போ 2 2 தொகுதியாக பிரிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு டஃப்பான காம்படிஷன் இருக்குன்னு பாருங்க. புரியுதுங்களா? ஒரு தொகுதியில் இருக்கிறவங்க கூட மாவட்ட செயலாளர் இல்லை, ஒரு தொகுதி ஒரு மாவட்டத்தை கூட மாவட்ட செயலாளர் இல்லை, அது பாதி கூட இல்லை, 1க்கு 3 1/3 பிரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ இதை பொறுத்த மட்டும் இந்த 69,000 பூத் கமிட்டின்றது கிட்டத்தட்ட அவங்க வந்து என்னோட கணக்கு பிரகாரம் 30 அளவு ஜெயிச்சு வந்தாச்சு. இன்னொன்று ப்ரோ, நான் ஓப்பனாக சொல்கிறேனே, இது இவங்கெல்லாம் காசு கொடுத்து தான் பூத் கமிட்டி கொண்டு வந்து உட்காந்து வைக்கணும். இவருக்கு அதெல்லாம் தேவையே இல்லை. நான் எழுதி கொடுக்குறேன், பிள்ளைங்க அப்படியே அசால்ட்டாக வந்து உட்காருங்க, தளபதிக்காக வரேன்பா அன்றைக்கி ஒரு நாள் அப்படின்ட்டு வந்து காலேஜ் பசங்க, மற்ற பசங்க எல்லாருமே யங்ஸ்டர்ஸு, இந்த ஐடியில் வேலை செய்கிறவன், எக்ஸ் ஒய் பெண்கள் வருவாங்க பாருங்க. பூத் கமிட்டியில் இந்த வாட்டி ஹையஸ்ட்டாக உட்கார போகிறது பெண்கள். நான் எழுதி கொடுக்குறேன், தவெக சார்பாக குறைஞ்சபட்சம் இந்த 69,000 ஒரு 15,000 20,000 பூத் வாலண்டியர்ஸ் பெண்களாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். வீட்டு பெண்கள், கல்லூரி பெண்கள், இவங்க எல்லாருமே வந்து உட்காருவாங்க, தானா வந்து உட்காருவாங்க.
ஓகே.
அதுதான் அந்த மாற்றம், அதுதான் அந்த புரட்சி, அதுதான் அந்த எழுச்சி நடக்கும். நடக்குதான்னு பாருங்க.
திமுகவை நார்மலா விமர்சனம் பண்றீங்கல்ல, வர்ற மார்ச் 5ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டியிருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதிகளை 31 நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்க போறோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க.
புரியுது புரியுது.
இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு டிவிகேவுக்கும் அழைப்பு வந்து முதல்வர் அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
கொடுத்துதான் ஆகணும். அது எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? இது வரைக்கும் ஒரு எலெக்ஷன் கூட நிக்கல, ஒண்ணுமே டெஸ்ட் பண்ணல, எதுவுமே இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு அவர் கூப்பிட்டுருக்கீங்க?
ஆமா,
புரியுதுங்களா?
அதுதான் கேள்வி, எதுக்கு கூப்பிடணும்?
புரியுதுங்களா? புரிஞ்சிச்சு ப்ரோ. உங்களுக்கான விட அதுலயே இருக்கு. இப்போ அவர் ஒரு எலெக்ஷன்லையும் நிக்கல, அவர் அன்டெஸ்டிஃபைடு, எதுவும் இல்லை, அப்படி இப்படின்னு என்னெல்லாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் வெறும் 40 கட்சி தான் இருக்குதா? 45 கட்சி கூப்பிட்டுருக்குறாங்க. 45 கட்சி தான் இருக்குதான்னு நான் கேட்குறேன்.
ம் ம்
400 கட்சிகள் இருக்கும், 285 என்னமோ போல இருக்கு கட்சிகள். ஏன் வந்து இவங்க எல்லாருமே எலெக்ஷனில் நின்று இருக்காங்க, இவங்களை யாருமே கூப்பிடல. இவங்க எலெக்ஷனில் நிற்காதவங்க ஏன் கூப்பிடுறாங்க? இப்போ புரியுதுங்களா? ஒரு பிரதான பெரிய கட்சியாக தவெக இருக்குன்றத முதல்வரே ஒத்துக்கிறார் மறைமுகமாக.
எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அடிச்சுக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ரைட்டாக அடிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். அது அவர் சொல்லும் போதே வந்து தெரியுது. இதற்கான ரிப்ளைஸ் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குமே.
வரட்டும், யார் வேணான்னாங்க? நீங்கள் அதாவது ப்ரோ இப்போ என்னன்னா, இவர் ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு, அது கவுண்டரா நீங்கள் ஏதாவது ரெண்டு எடுத்து வச்சீங்க அப்படின்னா அது நாளாக உங்களுக்கு ரிட்டர்ன் ஆக போகுது. அதனால நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்குன்னா அதெல்லாம் கடந்துருங்க. இந்த படத்தில் சொல்லுவான் தெரியுமா, அவனெல்லாம் பிறலாக்காதரா, அப்படியே விட்டுறா, அப்படியே போயிடணும், தொட்டா கெட்டாம்பாங்கல்ல, அதுதான் நான் இப்போ சொல்கிறேன். அவரை தொட்டீங்கன்னா நீங்கள் கெட்டீங்க, இன்னும் உங்களுக்கு டபுள் அவர் எதுவும் பேச மாட்டார். அவரால் முடிஞ்சிச்சு, போட்டாரு, கொளுத்தியாச்சு, போட்டாச்சு, போய கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிறவங்க தான் எல்லாரும் பேசுவாங்க. ஸோ யார் எதை ரிஃப்ளெக்ட் பண்ணாலும் அவர்களுக்கான பதில் 3 மடங்கு, 4 மடங்கு, 5 மடங்கு கூட ரிவர்ஸ் ஆகும்.
இப்போ டிஎம்கேல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ்னு நான் சொல்றது வந்து அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து நாம நம்மளுடைய காசை தான் வந்து கேட்குறோம், அதை வந்து அவங்க தர மாட்டாங்க, இந்த மும்மொழி கொள்கை ரிலேட்டபிளான விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் ஃபண்டு தருவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு சீரியஸா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த எல்கேஜி யூகேஜி பசங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி பேசுறதுங்கிறது சரியா?
அதாவது நான் நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் என்னை கடுப்பேற்றி கோவப்படுத்தணுன்னே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
என்னோட கேள்வியை நான் கேட்கிறேன்,
அதை தான் சொல்றது, நீங்கள் கேட்குற கேள்வி அப்படி தான், என்னை கடுப்பேற்றி கோவமாக்கணும் உங்களுக்கு, அதானே அதுதானே உங்களோட ஆசை.
என்னோட கேள்வி, ஜஸ்ட் என்னோட கேள்வி.
கேட்குறேன். நார்மலாக நல்ல நாள், நீ சிவராத்திரி 2ஆம் ஆண்டில் வந்துருக்குறாங்க, ஒரு நல்ல தலைவன், அவரே கேஷுவலாக ஜாலியாக கூலாக பேசிட்டு போயிருக்காரு. கோவப்பட வேண்டிய அவரே அமைதியாக இருக்காரு. தேவையில்லாம எங்களை கோவப்பட வைக்காதீங்க. சொன்னதை கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்களா? என்ன சொன்னார்? டேய், எவ்வளோ பெரிய பிரச்சனை இங்கே போயின்னு இருக்குது, காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களாடா எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரின்னா அவர் கேட்குறாரு. அதையுமே நாசுகா கேட்குறாரு. அந்த இடத்துல அவர் கோவப்பட்டிருக்கணும். இது கோவப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைப்பா அப்படின்ற ஒரு கடுப்புல தான் அவர் பேசியிருக்காரு. எவ்வளோ ஒரு பெரிய இஷ்யூ, அடுத்த தலைமுறையோட படிப்புக்கான பிரச்சனைங்க, அதுதான் அவர் சொல்றாரு. அதை நீங்க ஏதோ ஹேஷ்டேக் போட்டு விளையாடினுக்கிறீங்க.
விளையாடிட்டு இருக்கேன்.
அதுதான் இப்போ நாங்கள் மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஏங்க எவ்வளோ சீரியஸாக எடுக்க வேண்டிய விஷயம் இது. உட்காந்து நீ get out Modi, get out Stalin பேசுற நேரமா துணை முதலமைச்சர் போயிருக்கணுங்க டெல்லிக்கு. இங்க உட்காந்து என்ன விளையாட்டு காமிச்சு நிக்கிறீங்க? அங்க உட்காந்து பேசியிருக்கணும், பிரைம் மினிஸ்டர் மீட் பண்ணியிருக்கணும், என்ன பிரச்சனைன்னு எடுத்து வச்சிருக்கணும். அதெல்லாம் கிடையாது. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் அவங்க டீட்டெயிலோட போய் உட்காந்து பேசியிருக்கணும். சரி, முதலமைச்சர் போக முடியல, துணை முதலமைச்சர் அதுதானே இருக்கீங்க, போங்க. இல்லைன்னா இவர் கல்வித்துறை அமைச்சர் போயிருக்கணும். ரெண்டு பேரும் இத்தனை நேரத்துக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்க பேசி இருந்திருக்கணும் உட்காந்து. அதை விட்டு போட்டு காமெடி பண்ணின்னு உட்காந்து இருக்கிறீங்கன்னா கேள்வி என்ன என்ன நடக்கும்?
அவங்க தான் சொல்றாங்கல்ல, அடக்குமுறையை சென்ட்ரல் வந்து ஸ்டேட் மேல அடக்குமுறையை வந்து கையாளுறாங்க.
அது வேற பாஸ், அது இங்கே சொல்லுங்க பாஸ். அதுக்காக நீங்கள் எதுவும் கேட்காம இருந்துருவீங்களா? அதுக்காக பணம் வாங்க மாட்டீங்களா? அது ஒன்றும் அவங்கள வீட்டு பணம் இல்லை, நம்ம வீட்டு பணம். நான் கட்டின வரி, நீங்கள் கட்டின வரி, எல்லாரும் கட்டின வரி பணத்தை தான் கேட்குறோம். அதுதான் அங்கே எடுத்து பேசணும். சண்டை போட்டு தான் வாங்கணும். இப்போ நாங்கள் சண்டை போடல உங்க கூட எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் போராடல தமிழ்நாட்டில். அந்த மாதிரி தான் போய் போராடி வாங்குங்க. அதுதான் உங்கள் வேலை. அதுதான் உங்களை உட்காத்தி வச்சிருக்கோம். 40 பாராளுமன்றங்கள் இந்த உறுப்பினர் எதுக்கு இருக்கீங்க? அதுதானே இருக்கீங்க. போய் உட்காந்துருக்கணும் சார் நேரத்துக்கு. உதயநிதி ஸ்டாலின் உதய் ப்ரோ போயிட்டு அங்கே உட்காந்து மோடிகிட்ட பேசி நமக்கான பணத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அவர் அதை பண்ணலை. அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு ஏதோ ஹேஷ்டேகை போட்டுக்கிட்டு சோஷியல் மீடியாவில் விளையாடிட்டு இருக்கீங்க. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் திட்டுற மாதிரி நான் வந்து திட்டுற மாதிரி திட்டுறேன், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இது செஞ்சுக்கலான்ட்டுன்னு நியாயமாக நேர்மையாக தான் கேட்டிருக்காரு. பதில் இல்லை. அப்போது நீங்கள் ஒரு சோஷியல் மீடியா என்பது என்ன, ஒரு இந்த மாதிரியான இன்ஸ்டாவோ இதெல்லாம் வந்து சோஷியல் மீடியா என்பது வந்து மக்களுக்கு கருத்தையும் அவர்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் டூல் தான். இங்கே உட்காந்துக்கின்னு நீ பெரியனா நான் பெரியனா, எனக்கு எவ்வளோ ட்ரெண்ட் ஆகுது, உனக்கு ஏதோ ட்ரெண்ட் ஆகுதுன்னு ஸ்கூல் பசங்க மாதிரி காலேஜ் பசங்க மாதிரி இருக்குது. அவனுங்க தான் ரீல்ஸ் போட்டுன்னு இருப்பாங்க. மாப்பிள்ள நீ அந்த ரீல் போட்டியா, எவ்வளோ போச்சு, 1 லட்சம் 1 மில்லியனா, நான் போட்டு 2 மில்லியன் ஆகிறேன், 1.1 மில்லியன் ஆகிறேன், பார்க்குறியா நீ அப்படின்ட்டு இந்த விளையாடுவானுங்க தெரியுமா இந்த ஸ்கூல் பசங்க, அப்படிதான் இருக்குது.
ஓகே, இது பண்றதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? ஸ்டேட்டுக்கா இருக்கட்டும்,
என்ன கிடைக்குது? ஒரு அளவும் கிடைக்கல. இது போட்டார் மோடி, ஹேஷ்டாக் மோடி போட்டாச்சு, இவர் அதே மாதிரி வந்து இதுக்கும் போட்டார், get out Modi, get out Stalin.
get out.
அதனால தான் ரெண்டு பேரும் கெட் அவுட்னு சொல்லி கரெக்டாக எழுதியிருக்காங்க. தயவுசெய்து போயிடுங்க, போய் ஓரமாக விளாடுங்க, வராதிங்க, நாட்டை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு தான் சொல்கிறாரு. அவர் சீரியஸாக தாங்க பேசியிருக்காரு. வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க, அது வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுன்னு சொல்லலாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏற்றிருக்காரு. உங்களுக்கு பார்க்க ஏதோ எல்கேஜி யூகேஜின்றீங்க, அது எந்த அளவுக்கு இவ்வளோதான் உங்கள் தரம்ன்றதை அதை கரெக்டாக சொல்கிறாரு, மறைமுகமாக சொல்லியிருக்காரு.
ஓகே, இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஆதவர்ஜுனா வந்து பேசியிருந்தார்ல, நான் அம்பேத்கரனுடைய ஃபங்க்ஷனில் பேசினதுக்கு அப்புறம் எவ்வளவு நெருக்கடிகள் எங்களுக்கு, அந்த நேரத்தில் வந்து Vijay அவர்கள்ட்டேருந்து வந்த ஒரு அழைப்பு தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். நெருக்கடிகள் அப்படின்னா அது திருமாவளவனுக்கா இல்லை தனிப்பட்ட முறையில் ஆதவர் அவர்களுக்கா?
ஆதவ அர்ஜுனுக்கு தான் சொல்கிறார்.
ஆ
எனக்கான நெருக்கடிகள், என் மேல் இருக்கிற பிரச்சனையே திருமாவளவனால்க்கும் கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள் தான் அவர் சொல்றாரு.
ம்
அதுதான் உண்மை. அவர் தெளிவாக பேசிட்டார்ல, அவர் ஒரு தெளிவான ஒரு பாயிண்ட் வச்சார். படித்த புத்திசாலின்றதுக்கு இது ஒன்றே போதும். பொருளாதாரம் மேம்படுத்தும் போது தான் அதில் ஒரு ஊழல் நடக்கும். ஆனால் இங்கே கடன் வாங்கி நாட்டை கீழே தள்ளிட்டு அந்த கடனில் ஊழல் பண்ணிட்டு இருக்காங்கன்றார். பாயிண்ட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கிங்க. பொருளாதாரம் மேம்படுத்துவாங்க வெளிநாடுகளில், அதில் சில ஊழல்கள் நடக்கும், பரவாயில்ல, ஏன்னா நாட்டு வளர்ச்சி அது ஏதோ நடந்துச்சுப்பா பரவாயில்லப்பா அப்படின்னு கூட அதை கூட ஏற்றுக்கலாம். ஆனால் இங்கே கடனை வாங்கி நாட்டை கீழே தள்ளிட்டு என்ன, ஆனால் கீழே தள்ளிட்டு அதில் வாங்கின கடனில் ஊழல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேவலமான ஒரு அரசாங்கமாக இருக்குன்றாங்க. 4 லட்சம் கோடி நீங்கள் 9 லட்சம் கோடின்னு கணக்கு போட்டு பொருளாதாரத்து பிரச்சனை தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் கிரைசஸ் எப்படி இருக்குன்றதை காமிச்சிட்டு இருக்காங்க.
இது எப்படி ப்ரோ?
இதுக்கு ஒரு விதம் சொல்கிறேன், இது ஏன் நீங்கள் போன கேள்விக்கு கேட்டு இப்போ நான் சொல்கிறேன். 48,000 கோடி தமிழ்நாடு அரசோட கல்வித்துறைக்கான நிதி வருடத்துக்கு.
ம்
இவங்க கொடுக்க வேண்டிய 2152 கோடியில தான் நடக்குதா? முதல்ல அதுவே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க திமுக. சரி ஓகே விடு, நம்ம உரிமை நம்ம கேட்குறோம் அதுக்குன்னு. அப்போ இந்த 2152 கோடி வரலாம் கல்வி அமைப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? சம்பளம் கொடுக்க முடியாது, இது நடத்த முடியாது, பள்ளிகள் நடத்த முடியாது, அது இதுங்கிற 48,000 கோடி பட்ஜெட் போட்டிருந்தீங்களே சார், அதில் 5% கூட இல்லை சார். 5% சார் 2150 கோடின்றது 48,000 கோடியில், அதுக்கும் கீழே இருந்தாலும் 5% வச்சுக்கிங்க. அப்போது பேலன்ஸ் 95% உங்ககிட்ட தானே நீங்கள் பண்ணோம், அது ஏன் பண்ணாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ ரெண்டு பேருமே அதுதான் சொன்னார், நான் திட்டுற மாதிரி திட்டுவேன், நீ ஆடுற மாதிரி அடிக்கிற மாதிரி அடிக்கிற, நீ இது பண்ணுற மாதிரி பண்ணுன்றதை Vijay நான் தெளிவுபடுத்துறார். இவர் தெளிவாக பொருளாதார பிரச்சனை எப்படி இருக்குது, நம்ம தலையில் 9 லட்சம் கோடி இருக்குன்றார். அது ரொம்ப சீரியஸான பாயிண்ட். இதை தான் நாங்கள் தொடர்ந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு விலைவாசி ஏன் ஏறி இருக்கு, ஏன் எல்லாமே நமக்கு ஏறிட்டே போகுது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, மின்சார கரண்ட்டு, ஹெல்த் வாட்டர் டேக்ஸு, எல்லா டேக்ஸையும் ஏறிட்டே இருக்கு. இதுதான் காரணம். இங்கே 1000 ரூபா கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, அங்கே 10,000 ரூபா பிடுங்குறீங்க 10 மடங்குன்றார். ஸோ அப்போ இவங்க யாருக்குமே பொருளாதாரம் பற்றின அறிவு இல்லை அப்படின்றத ஆதவ் அர்ஜுன் அங்கே தெளிவுபடுத்துறாரு.
இன்னொரு விஷயம் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அரசியல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. ஃபியூச்சர்ல அந்த எதிரிகள் கூட நண்பரா ஆகிற அளவுக்கு வந்து கூட்டணி ரிலேட்டபிளா வருவாருங்கிறதுக்கு உண்டான சூசகமான வார்த்தை தானே அது.
தெரில, ராங் ப்ரோன்னாரு, இருக்கலாம், இருந்தால் நல்லது தான் ப்ரோ. இது எதுவுமே வந்து அரசியல், நான் ஓப்பனாக சொல்கிறேனே, அரசியல் வந்து இங்கே யாரும் பெருசாக மக்கள் சேவை செய்யலாம் வரல.
ஆமா,
ஒரு வரம் பஸ் முடிக்கல பஸ்.
TVK. ஓகே,
நான் ஜென்ரலாக சொல்கிறேன், உடனே 100க்கு 100 பேர் இல்லை, நாங்களாம் சேவை செய்ய தான் வந்திருக்கிறோம். நான் அரசியல்வாதி தான், இது வரைக்கும் என் மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. 8 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். கூட்டணிகள் எப்படி உருவாகும்னா, அதாவது உண்மையிலேயே இருக்கிறவனுக்கும் ஜெயிப்பார்ரா இவர் கூட சேர்ந்தா நமக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குண்டான்றதுல அந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வருவாங்க. அவர்கள்லாம் அரவணைப்பாங்க. அது அரசியல் தந்திரம். நீ யாருமே எதிர்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. கருணாநிதி நீங்கள் வைகோ பேசாத பேச்சே இல்லை கலைஞரை. ஆனால் இன்னைக்கு எங்கே இருக்காரு? ரொம்ப சொல்லிட்டார், தாய் கழகத்தை நோக்கி மீண்டும் வருகிறதுன்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிட்டார். இது அரசியலோட நாகரிகம்பாங்க, இல்லைன்னா அரசியல் சாணக்கியத்தனம்பாங்க. இது என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதை தான் அவர் சொல்றாரு. தொடர்ந்து இவரோட ஏறுமுகம் ஏறிக்கொண்டே இருக்கும்போது பல கட்சிகள் இனி யாரோடலாம் கூட்டணியில் இருக்கோ அதெல்லாம் உடச்சிக்கிட்டு இவர்கிட்ட வரும். அதை தான் அரசியலில் நிரந்தரம் நண்பன் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லைன்றதை எடுத்து வைக்கிறது.
இது ஓகேவா இருந்தாலும் வந்து வெற்றி அப்படிங்கிறது தானே அரசியல்ல வந்து ரொம்ப ஒரு முக்கியம்.
அதுதான் சொல்கிறேன், அந்த வெற்றி கணிப்பு இந்த அரசியல் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும், ஓரளவுக்கு கெஸ் பண்ணுவாங்க. நாங்கள் ரொம்ப புத்திசாலி, முன்னாடியே கெஸ் பண்ணிட்டோம். 3 வருஷத்துக்கு முன்னாடியே கெஸ் பண்ணி நான் அவரோட பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வரவங்கெல்லாம் கெஸ் பண்ணிட்டு வருவாங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல் வந்து நீங்க வந்து எங்களுக்காக வந்து பகிர்ந்துக்கணும். பல பேர் வந்து கட்சியில வந்து இணைவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போதைக்கு வந்து அடிப்படக்கூடிய ஒரு பேர் அப்படின்னு யாருன்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாள் அவர்கள் வந்து அவருடைய பேர் வந்து அறிவிச்சாங்க. இன்னொன்று வந்து ரஞ்சனா நாச்சியார்
பாஜக, ரைட் ரைட்.
பாஜகவிலேருந்து விலகின அவங்க வந்து இணைவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டுச்சு. காங்கிரஸ்ல இருந்த திருநாவுக்கரசு அவர்களும் வந்து இணைவாரு அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல்லாம் வந்து பகிரப்பட்டுச்சு. இன்னைக்கு நடந்த அந்த விழாவில் வந்து அந்த மாதிரியான செய்திகள் எதுவுமே வந்து அவங்க சைட்லேருந்து அறிவிக்கல. இனி வரும் நாட்கள்ல அதற்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் சொன்ன முதல் பேருக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 ஜாஸ்தி. 2012 வராங்க.
ஓகே, 13 வருஷம்
12 ஆண்டுகளாக, 12-13 வருஷமாக தமிழ் தேசியத்தை தான் தூக்கி வச்சு பேசியிருக்காங்க. அவங்க திராவிடத்தை வந்து காளியம்மா வந்து திராவிடத்தை பற்றி முடிந்த வரைக்கும் தமிழ் தேசியத்தை மட்டும்தான் விமர்சனம் தான் பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே திராவிடத்தை.
விமர்சனம் தான் பண்ணியிருக்காங்க
அதனால் அவங்களுக்கு ஏற்ற கட்சி அப்படின்னா கண்டிப்பாக திமுகவோ அதிமுகவோ கண்டிப்பாக பாஜகவும் இல்லை அவங்களுக்கு.
காங்கிரஸ்.
காங்கிரஸும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா காங்கிரஸ் தேசிய கட்சி தமிழ் தேசியத்துக்குள்ளே வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஈழப்படுகொலைக்கு மிகப்பெரிய காரணம். இவ்வளோ நாள் அதை பேசிட்டு அவர்களுக்கு காளியம்மாக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா, சரியான கட்சி, அவர்களோட வளர்ச்சிக்காக இருக்கட்டும், அவர்களுக்கான மரியாதையாக இருக்கட்டும், அவர்களுக்கான கொள்கை கோட்பாடுகள் இருக்குல்ல, சித்தாந்தங்கள் எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டான கட்சி வந்து தவெக. இது மாற்று கருத்தே கிடையாது. அதனால் கண்டிப்பாக இது என்னோட கெஸ், கண்டிப்பாக தாவேக்கால தான் இணைவாங்க அப்படின்றத வரும் நாட்களில் இணையத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே தான் தமிழ் சித்தாந்தம், தமிழ் தேசியத்தையும் ஆதரிக்கிற ஒரு கட்சி. அதனால் பிரதானமாக அவர்கள் எதிர்பார்க்கும் எல்லாமே தாவேக்கால இருக்கிறதுனால் எல்லோருக்குமான கட்சி தான் தவெக. இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அது அங்கே இருக்கும். எனக்கு திராவிட வேணும்னா நீ திராவிட சித்தாந்தம் அங்கே இருக்குது, தமிழ் தேசியம் வேணா தமிழ் சித்தாந்தம் இருக்குது, இளைஞர் அரசியல் வேணும்னு நாங்கள் எடுத்துக்கிறோம், அந்த இளைஞர் அரசியல் அங்கே இருக்குது. சரிங்களா? எல்லோரும் சமம் அப்படின்ற ஒரு அரசியல் எடுக்கிறாங்கல்ல, நீங்கள் சொல்கிற சிறுபான்மையர் அது இதுலாம் அந்த அரசியலும் அங்கே இருக்குது. ஸோ இப்போ எல்லோருக்கும் தேவையான ஒரு அரசியல், ஒரு இடம், அரசியல் மேடை, அரசியல் கட்சி எதுவாக இருந்தாலும் அது இருக்குது. அதனால் தனிப்பட்ட முறையில் சரி, நார்மலாகவுமே பார்க்கும்போது காளியம்மா செல்ல வேண்டிய இடம் அந்த இடம் தான். அதுபோல் உண்மையான தமிழக வளர்ச்சிக்கும் தமிழகத்தில் ஒரு மாற்றுக்காகவும் ஒரு நேர்மையான அரசியலும் உண்மையான அரசியலுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா விஜயநாத் தலைமையில் இருக்கிற தவெக தான் நான் பார்க்குறேன்.
பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
இருக்கு.
தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு கே நேரு அவர்கள் வந்து உள்ளூர்லேயே விலை போகாத ஒரு ஆளு தான் வந்து PK அவர்கள், prasanth kishore அவர்கள். அவரை ஒரு கட்சி வந்து ஒப்பந்தம் செஞ்சு தேர்தல் வேலைகளை பார்க்குது அப்படின்னா வந்து அது வந்து பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை பற்றி அவர் விமர்சனம் பண்ணியிருந்தார். அதை பற்றின உங்களுடைய கருத்து?
என்னன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மரர்க்கு. நன்றி பிரதர்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.